இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இன்றைய கவிதை களத்தின் தலைப்பாக விருப்பு தலைப்புகளிலே கவிஞர்கள் கவிதைகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் அடுத்து இணைகின்றார் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம்.
வணக்கம்.
நைனி விஜயனையா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் சிவகாமி.
நலமா இருக்கீங்களா?
இருக்கிறோம், நீங்கள்?
ஆமாம் ஆமாம், நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன்.
நன்றி.
தீபாவளி கொண்டாட்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டதா?
நன்றி. ஆமாம் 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 ஆமாம், அது தன்
ஆமாம், வானொலியோடு சென்று விட்டது.
ஆமாம் ஐயா, தீபாவளி ஏனோ முடிந்து விட்டது. ஆனால் அதன் தித்திப்பு இன்னும் நீடிக்கிறது.
ம் ஆ
தீபாவளி என்றும் இன்றும் இன்னும் தித்திக்கிறது.
ம் சிறப்பு சிறப்பு.
தீபாவளி என்றும் இன்னும் தித்திக்கிறது. பட்டாசு, பலகாரம், புத்தாடை மூன்றும் ஏற்றுக்கொண்டாடும் முத்தான பண்டிகை. பட்டாசு, பலகாரம், புத்தாடை மூன்றும் ஏற்றுக்கொண்டாடும் முத்தான பண்டிகை. படபடக்கும் பட்டாசாய் வெடிக்கும் சிறார்கள், வெடித்துச் சிதறும் மத்தாப்பாய் சிறுமிகள், விரைப்பாக வேட்டி சட்டையுடன் காளையர்கள், பட்டாடை அணிந்து பளிச்சிடும் கன்னியர்கள், இனிக்கும் இனிப்புகளுடன் இதயம் கவரும் இல்லத்தரசிகள், சிக்கலான சூழலிலும் சிதறாத முறுக்காக குடும்பத் தலைவர்கள், ஜீராவில் ஊறிய ஜாமுனாக மழலைகள், உதிர்த்தால் boondhi போலாகும் லட்டுக்களாக தங்கைகள், பல்லுடைக்கும் சீடைகளாய் அண்ணன்கள், thattai போல் மொறுமொறுப்பான தம்பிகள், அதிரசமாக அதிசயிக்க வைக்கும் அக்காக்கள், அல்வா போல அனைவராலும் விரும்பப்படும் அம்மாக்கள், அல்வா போல அனைவராலும் எப்போதும் விரும்பப்படும் அம்மாக்கள், மிளகுச் சேவு போல் சுருக்கென உரைக்கும் அப்பாக்கள், சீவலாக சிரிக்கும் சித்தப்பாக்கள், மைசூர்பாகாய் மணக்கும் மாமாக்கள், ஓமப்பொடி போல் ஒற்றுமை சொல்லும் அத்தைகள், பஜ்ஜி போல பக்குவப்பட்ட பாட்டிகள், தவளை வடை போல் தனித்திருக்கும் தாத்தாக்கள். பல வகை பலகாரங்களோ நாம் ருசிக்க, சில வகை உறவுகளோ நாம் ரசிக்க. பல வகை பலகாரங்களோ நாம் ருசிக்க, சில வகை உறவுகளோ நாம் ரசிக்க. பண்டிகை ஒரு வகை, பலகாரமோ பல வகை. பண்டிகை ஒரு வகை, பலகாரமோ பல வகை. நீ விரும்புவது எந்த வகை? அது தருமே உனக்கு பேருவகை. நீ விரும்புவது எந்த வகை? அது தருமே உனக்கு பேருவகை. தீபாவளி முடிந்தது, தித்திப்பு இன்னும் நீடித்தது. தீபாவளியேனோ முடிந்தது, தித்திப்பு இன்னும் நீடித்தது. வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முக சுந்தரம், சென்னை.
தீபாவளி இன்னும் இனிக்கிறது என்ற தலைப்பிலே ஒவ்வொரு பலகாரங்களுடனும் சிறப்பாக உறவுகளை இணைத்து அந்த கவிதையை அருமையாக தந்திருந்தார் கவிஞர் சிவகாமி. அருமையாக இருந்ததம்மா. தீபாவளி சென்று விட்டாலும் அதன் நினைவுகள் இன்னும் தித்திக்கிறது என்று குறிப்பிட்டு அழகான கவிதையை மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் சிவகாமி. நன்றி, வணக்கம்.